வணக்கம் குழந்தைகளே, நல்லா இருக்கீங்களா? சரி, நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் செஞ்சுட்டீங்களாப்பா? செஞ்சுட்டீங்க. டீச்சர்கிட்ட ரைட் வாங்குனீங்களா? வாங்குனீங்களா வாங்கலையா? சரி, உங்களுக்கு கதையெல்லாம் பிடிக்குமா? கதையெல்லாம் பிடிக்குமா? சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். திரும்ப நான் கதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கதை சொல்லணும். நான் ஒரு கதை சொல்லவா? அந்த கதைக்கு தலைப்பும் நீங்களே தான் சொல்லணும், சரியா? ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்திருக்காரு. ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்திருக்காரு. அந்த வியாபாரிக்கு மூன்று மகன்கள். வியாபாரிக்கு எத்தனை மகன்கள்? மூன்று மகன்கள். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. அந்த வியாபாரிக்கு மூன்று மகன்கள். அந்த மகன்கள் வந்து எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காரு. அந்த வியாபாரியோட மூன்று மகன்கள் என்ன செய்யறாங்க? சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அவங்கள வந்து அப்பா யோசிக்கிறாரு, அவங்க வியாபாரி, நம்ம மூணு பசங்களும் இப்படி ஒன்னா இருக்காம எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்களே, நம்ம ஏதாவது இவங்களை வந்து ஒண்ணு சேர்க்கறதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வியாபாரி நினைக்கிறாரு. அப்பா அவருக்கு ஒரு யோசனை தோணுது. அந்த வியாபாரிக்கு ஒரு யோசனை தோணுது. அந்த வியாபாரி வந்து ஒரு கரும்பு கட்டை வந்து கரும்பு கட்டை எடுத்து வந்து பிரிச்சு பிரிச்சு ரெண்டு ரெண்டு தட்டையா எல்லாத்தையும் கொடுக்குறாரு. மூணு மகனுக்கு எத்தனை தட்டையா கொடுத்தாரு? ரெண்டு ரெண்டு கரும்பு தட்டையா கொடுக்குறாரு. கரும்பை நீங்க உடைச்சு போடணும், ரெண்டு ரெண்டா உடைச்சு போடணும்னு சொன்னோடனே, ரெண்டு ரெண்டா உடைச்சு போடணும்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க? மூணு பேரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கரும்பை உடைச்சு உடைச்சு போட்டுட்டாங்க. சீக்கிரத்துல உடைச்சு போடலாமா? போடலாம். அவங்களுக்கு திரும்பியும் சண்டை வரும். நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லி திரும்பியும் சண்டை வரும். அப்ப திரும்ப என்ன பண்றாரு? என்னடா பழையபடி இவங்க எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சு திரும்ப கரும்பு கட்டு மொத்தமா எடுத்துட்டு வர்றாரு. கரும்பு கட்டு கட்டி மொத்தமா எடுத்து ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியா கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கரும்பு கட்டு தனித்தனியா கொடுக்குறாரு. யாருனால? மூன்று மகன்கள்னாலையும் உடைக்க முடியல. மூன்று மகன்னாலையும் உடைக்க முடியல. அப்ப வியாபாரி சொல்றாரு, நான் கரும்பு கட்டை வந்து கரும்பு கட்டை தனித்தனியா கொடுத்தேன், உடைச்சிட்டீங்க. இப்ப மொத்தமா கொடுக்குறப்ப உங்களுக்கு உடைக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க வந்து பேசுறாங்க, ஏன்ப்பான்னு கேக்குறாங்க. நீங்க மூன்று பேரும் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள குடும்பத்துல வந்து நிறைய சண்டைகள் வரும். உங்களுக்குள்ள குடும்பத்துல நிறைய சண்டைகள் வரும். அதனால நீங்க வந்து சேர்ந்து மூணு பேரும் ஒற்றுமையா இருந்தா தான் சண்டையே வராது வாழ முடியும். அப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக முடியும், அனுசரிச்சு வாழ முடியும் அப்படின்னு சொல்லி வியாபாரி சொல்றாரு. உடனே மூன்று குழந்தைங்க என்ன செஞ்சாங்க? சரிப்பா, இனிமேல் நாங்க ஒன்னாவே இருக்கோம், சண்டை போட்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த கதையினோட தலைப்பு என்ன? ஒற்றுமையே இருக்கணும், ஒற்றுமையே பலம். நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் எந்த காரியத்தை நம்மளால ஜெயிக்க முடியும். எந்த காரியத்தை நம்மளால ஜெயிக்க முடியும்.